கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்காக செபிக்கிறோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 81ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு தேவனின் அன்பு. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரர் இவ்விதமாக சொல்லுகிறார்: உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கல்மலையின் தேவனால் திருப்தியாக்குவான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நமது தேவன் நம்மை திருப்தியாக்குகிற தேவன் இருக்கிறார் என்பதை குறித்து சங்கீதக்காரர் இங்கே சொல்லுகிறார். உச்சிதமான கோதுமை மற்றும் கண்மலை என்று சொல்லுவதை குறித்து பார்க்கிறோம். இவைகளினால் நாம் திருப்தியாகுவோம் என்று நாம் விசுவசிக்க வேண்டும். அதோடு கூட சங்கீதக்காரர் இவ்விதமாக சொல்லுகிறார், திருப்தி ஆக்குவேன் என்று கூறுகிறார் என்று. கோதுமை என்பது வயல்வெளிகளிலே விளைகிற தானியமாகும். வயல்வெளி என்பது ஆவிக்குரிய அர்த்தத்தில் சபையை குறிப்பதாகும். கோதுமை என்பது கர்த்தருடைய வார்த்தையாகும். கர்த்தருடைய வார்த்தையாகிய உச்சிதமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்க தேவன் நமக்கு வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரூத் என்ற புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும்போது ரூத் என்னும் பெண்ணை குறித்து வேதம் கூறுகிறது. அவள் தன் கணவனை இழந்து தன் மாமியாரோடு எருசலேமுக்கு வந்தாள். அவள் வந்தவள் அங்கே ஒன்றும் அவளுக்கு கிடைக்காத நிமித்தமாக யோபேஸ் என்னும் பேருடைய மனிதனுடைய ஒரு வயல்காட்டிலே சென்று கோதுமையை பொறுக்கினாள் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் யோபேசின் வயல்வெளிக்கு வந்ததாக வேதம் அங்கு சொல்லுகிறது. யோவாஸ் அன்பாய் விசாரித்து ரூத்துக்கு வறுத்த கோதுமை கொடுத்தான் என்றும், அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியானதை வைத்து கொண்டாள் என்று வேதம் ரூத் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ரூத்தை போல நாம் தேவனுடைய வயலாகிய சபைக்கு செல்வோமேயானால் அங்கே யோவாசைப் போல இயேசு ஆறுதல் தந்து தமது வார்த்தையினால் வசனத்தினிமித்தமாக அக்கோதுமையினால் நம்மை திருப்தியாக்க செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. கல்மலையின் தேன் என்பது இயேசுவின் கிறிஸ்துவின் கல்வாரி அன்பை குறிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, கன்மலை தேன் என்பது இயேசுவை குறிக்கிறது, இயேசுடைய அன்பை குறிக்கிறது. பாவிகளாகிய நமக்கு அவர் பலியானார் என்பதை குறித்தும், நம்மேல் அக்கறை உள்ளவராக நமக்காக பரிந்து பேசுகிறார் இருக்கிறார் என்பதும் அர்த்தமாகும். இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி அன்பு நம்மை நிரப்பும்போது இந்த உலக அன்பு மற்றும் உலக காரியங்கள் நமக்கு குப்பையாய் தோன்றும். இந்த உலக அன்புகள் ஏமாற்றப்படலாம். இயேசு கிறிஸ்துவின் அன்போ நமக்காக ஜீவனை கொடுத்த அன்பாகும். எனவே நம்மை கடைசி வரை காக்கும் மாறாத அன்புக்கு நாம் செவிசாய்ப்போம். தேவனின் அன்பு பெரியது. எனக்கு அருமையானவர்களே, அவர் நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். எனவே அனுதினமும் அவருடைய அன்பில் நிலைத்திருப்போம். வசனத்துக்கு செவிசாய்ப்போம், ஜெபிப்போம், ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.